காசாவில் என்ன நடக்கிறது என்பது பற்றி சுருக்கமாக பார்ப்போம். இத்தனை அழிவுகளை gaza போராட்டம் சந்தித்திருக்கும் நிலையில் gaza போராட்டம் இன்னும் உயிர்ப்புடனே உள்ளது. அது மரணிக்கவில்லை. இது இறைவனின் வாக்கு என்பது நிரூபிக்கப்பட்டு வருகிறது. அதாவது வடக்கு காசாவை கைப்பற்றிய பிறகு ஒரு சமாதான பேச்சுவார்த்தைகளை gaza போராளிகளோடு செய்வோம் என்ற இரகசிய திட்டம் இஸ்ரேல் மேற்கொண்டிருந்தமை தற்போது வெளிவந்துள்ளது. அதாவது இஸ்ரேலின் இத்தனை கொடூர போரில் காசாவில் நிலையாக ஒரு துண்டையேனும் கைப்பற்றாத நிலையில் இஸ்ரேல் சமாதானத்திற்கு செல்லுமானால் சர்வதேசத்தில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு படுதோல்வி தலைகுனிவு உண்டாகும். ஆகவே எப்படி முயன்றாவது காசாவில் ஒரு துண்டை நிலையாக கைப்பற்றிவிட வேண்டும் என கொடூர யுத்தத்தினை காசாவில் அரங்கேற்றி வருகிறது இஸ்ரேல் அரசு. ஆனால் இறைவனின் நாட்டப்படி ஒரு அங்குல நிலத்தையேனும் நிரந்தரமாக காலூன்றி நிற்க இஸ்ரேலுக்கு வாய்ப்பு கிட்டவே இல்லை. நாலா பக்கமும் gaza போராளிகளின் அதிரடி தாக்குதல் இடம் பெற்ற வண்ணமே உள்ளது. இந்த வகையில் காசாவில் இருந்து நேற்று இஸ்ரேலிய பகுதிகளை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களை gaza போராளிகள் செய்துள்ளனர். இத்தனை அழிவுகளை இஸ்ரேல் செய்தும் இன்னும் gaza போராளிகளின் கைகளில் ராக்கெட்டுகளும் வெடிபொருட்களும் ஆயுதங்களும் இருந்து கொண்டே இருக்கிறது. சின்வார் அவர்கள் மரணித்த பிறகு சின்வார் அவர்களின் சகோதரரே தற்போது gaza போராட்டத்தை காசாவில் இருந்து வழிநடத்துகிறார் என்ற செய்தி வெளிவருகிறது. சின்வார் அவர்களுடைய காலத்தை விட தற்போது காசாவில் gaza போராளிகள் அதிக தாக்குதல்களை செயல்படுத்துவதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றது. நேற்று எட்டாம் தேதி இஸ்ரேலிய படைகளின் உளவு பார்க்கும் ட்ரோன்கள் பலவற்றை எந்த சேதமும் இல்லாமல் gaza போராளிகள் தரை இறக்கி கைப்பற்றியுள்ளனர். இது மாத்திரம் அல்லாமல் வடக்கு காசாவில் தங்களது படைகளுக்கு புதிய ஆட்சேர்ப்புகளை gaza போராளிகள் செய்து பயிற்சி வழங்கியுள்ள செய்தி வெளிவருகிறது. இதெல்லாம் எவ்வாறு நடக்கிறது? எங்கு பயிற்சி வழங்கப்படுகிறது? இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் எவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டது? இவர்களுக்கு தேவையான ஆயுத களஞ்சியங்கள் இன்னும் எங்கு வைக்கப்பட்டுள்ளது என்பதும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை தவிர சுமார் இரண்டாயிரத்திற்கு மேற்பட்டு கைது செய்யப்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தை காசாவில் எங்கு சிறை வைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது எல்லாம் இன்று வரை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் புரியாத புதிராகவே உள்ளது. இங்கு சிறை வைக்கப்பட்டவர்களில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மாத்திரம் அல்ல, பிரித்தானிய, பிரான்சிய மற்றும் அமெரிக்க இராணுவத்தினர் கூட இஸ்ரேலிய சீருடையில் காசாவில் யுத்தம் செய்து gaza போராளிகளிடம் உயிருடன் மாட்டிக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க எதிர்வரும் இருபதாம் திகதி புதிதாக வர இருக்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே அறிவித்தபடி மறுபடியும் gaza போராளிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதாவது தான் ஆட்சியை பாரம் எடுப்பதற்கு முன்னதாக gaza போராளிகள் யுத்தத்தை நிறுத்தி அனைத்து பணைய கைதிகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அமெரிக்க படை அங்கு வந்து காசாவில் நரகத்தை ஏற்படுத்தும் என்றவாறாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனை கேட்ட gaza போராளிகளின் வெளிநாட்டு ஊடக பேச்சாளர் உசாமா ஹம்தான் அமெரிக்காவுக்கு வரவுள்ள புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒழுக்கமாக பேச பழகும்படி கருத்து தெரிவித்துள்ளார். ஒரு ராஜதந்திரியின் கண்ணியம் கெட்ட வார்த்தையே இது என்பது பலராலும் விமர்சிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் அன்று நியூயார்க் நீதிமன்றம் டொனால்ட் ட்ரம்ப் மீது சுமத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டை உறுதி செய்தது. இந்த அடிப்படையில் இவர் gaza விடயத்தில் ஒழுக்கமாக பேசுவதை நாம் எதிர்பார்க்கவே முடியாது.
இவை மாத்திரம் அல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் தான் ஆட்சியில் அமர்வதற்கு முன்னமே தங்கள் நாட்டின் அண்டைய நாடுகளை அச்சத்துக்கு உள்ளாக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். அதாவது அமெரிக்காவுக்கு அண்டைய நாடான கனடா ஒரு அழகிய அமைதியான நாடு. உலகில் முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களை குறைந்த அளவு கொண்ட நாடுகளில் கனடா அரசாங்கம் முக்கியம் பெறுகிறது. இந்த வகையில் புதிய அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் கனடா என்பது தனி நாடாக இருக்கக்கூடாது, அது அமெரிக்காவின் ஒரு பகுதியாகவே இருக்க வேண்டும் என்று பேசி கனடா மக்களின் வெறுப்புணர்வை பெற்றுக் கொண்டார். மேலும் அமெரிக்காவின் தென்பகுதியில் அமைந்துள்ள பனாமா நாட்டில் காணப்படும் பனாமா கால்வாய்க்கு அமெரிக்க படைகள் அனுப்பப்பட வேண்டும் என்று கருத்து கூறியுள்ளார். இந்த கருத்தும் அமெரிக்காவின் மீது பனாமாவின் வெறுப்புணர்வுகளை தூண்டும் என்பதில் சந்தேகம் இல்லை. பனாமா கால்வாயின் நன்மை என்னவெனில், பசிபிக் சமுத்திரத்தில் அல்லது அத்லாந்திக் சமுத்திரத்தில் காணப்படும் கப்பல்கள் தென் அமெரிக்கா கோன் முனையை சுற்றி வராமல் இலகுவாக மற்றைய சமுத்திரத்தினுள், அதாவது பசிபிக் அல்லது அத்லாந்திக் சமுத்திரத்தில் நுழைந்து செல்வதற்காக உருவாக்கப்பட்ட சுருக்க வழிப்பாதை. இந்த சுருக்க வழி பாதையை அன்றைய காலத்தில் அமைக்க அமெரிக்கா உதவி செய்திருந்தாலும் பனாமா கால்வாயின் நிலைமை பனாமா நாட்டுக்கே உரியது என்பது குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க, இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதற்கான பதில் தாக்குதல் ஒன்றை நாடாத்த ஈரான் எல்லாவித முன்னெடுப்புகளையும் செய்து முடித்துவிட்டது என ஈரான் தெரிவித்துள்ளது. அதேவேளை இத்தாக்குதலுக்கு பின் இஸ்ரேல் ஈரான் மீது போர் தொடுத்தால் இஸ்ரேலுடன் நீண்ட போருக்கு ஈரான் செல்ல வேண்டி ஏற்படும் என்பதை ஈரானுக்கு தவிர்க்க முடியாது. அதனால் ஏற்படும் போர் விளைவுகளை ஈரானிய மக்கள் ஏற்றுக்கொள்ளுமா என்பது தொடர்பாக ஈரானிய மக்கள் மத்தியில் கருத்து கணிப்பு ஒன்றை ஈரான் நடாத்தியுள்ளது. இதில் அறுபத்தி ஐந்து வீத ஈரானிய மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள தயார் என்பதாக குறிப்பிட்டுள்ளமை முக்கிய செய்தியாகும். மேலும் சென்ற சென்ற வாரம் ஈரானில் மூன்று இடங்களில் புவி அதிர்வு உணரப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக ஜெர்மனியின் புவியியல் ஆய்வு மையம் கருத்து தெரிவிக்கையில், இது இயற்கையாக தோன்றிய அதிர்வுகளாக இருக்க முடியாது, நிலத்தினுள் ஈரானினால் அணுபரிசோதனை நடாத்தப்பட்டு ஏற்பட்டிருக்கலாம் என கருத்து தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.